ஒரு கலையை கற்றுக்கொள்வதும் அதனை கண்டு ரசிப்பதும் நம் மனதிற்கும் உடலுக்கும் பெரிதும் புத்துணர்ச்சியை அளிக்கும். குறிப்பாக மத்திய அரசு தமிழர்களின் பாரம்பரிய பெருமைமிக்க சிலம்ப விளையாட்டை பாதுகாக்கவும் வீரக்கலையான சிலம்பத்தை உலகறியச் செய்யும் நோக்கத்திலும் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டு பட்டியலில் சேர்த்துள்ளது. இதனால் சிலம்ப கலையை கற்றுக்கொண்டு சிலம்ப விளையாட்டில் அதிகம் பேர் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வருகின்றனர். நாமக்கல் பூங்கா சாலையில் மாவட்ட சிலம்பம் ஆசான்கள் பயிற்சியாளர்கள் சார்பில் நெகிழி ஒழிப்பு மற்றும் பாரம்பரிய கலையை மீட்டெடுக்கும் விதமாக சிலம்பக்கலை விழிப்புணர்வு நிகழ்ச்சி 2025 நடைபெற்றது. மாவட்ட சிலம்பம் மூத்த ஆசான்கள் பங்கேற்ற புலியாட்டம், சிலம்பாட்டம் இதில் இடம்பெற்றன. மேலும் மான்கொம்பு, சுருள், ஜோடி வரிசை, சிறு குச்சி சண்டை, வாள் சண்டை ஆகியவற்றில் சிலம்ப வீரர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று சிலம்பம் விளையாடியது பார்வையாளர்களை வியப்படைய செய்தது. இதில் இம்மாவட்டத்தைச் சேர்ந்த 37 சிலம்ப ஆசான்கள் மற்றும் சிலம்ப பயிற்றுனர்கள் பங்கேற்றனர். சிலம்பக்கலையை நன்கு கற்றுக்கொண்டு அதில் தேர்ச்சி பெற்று சிலம்பம் வீரர்கள் சிலம்பம் சுற்றியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. அப்போது நாமக்கல் காவல் ஆய்வாளர் கு. கபிலன் சிலம்பக்கலை விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற சிலம்ப வீரர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். சிலம்பக்கலை குறித்த பாரம்பரியத்தை இன்றைய இளைஞர்களிடம் கொண்டு செல்லவும் நெகிழியில்லாத சுற்றுச்சூழலை நாம் உருவாக்கவும் இதுபோன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்துவதாக நாமக்கல்லைச் சேர்ந்த சிலம்ப வீரர் எம். கார்த்திகேயன் தெரிவிக்கிறார்.
தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான எண்ணிக்கை சிலம்ப பயிற்சி பெற்ற மாணவர் பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்டம். எங்களை போன்ற நிறைய ஆசிரியர்கள் வாழ்வாதாரத்திலையும் மற்ற எல்லாத்துலேயுமே ரொம்ப பின்தாங்கி தான் இருக்காங்க. இதை தமிழக அரசு உடனடியாக அதை கவனித்து எங்களுக்கான சிலம்ப ஆசிரியருக்கான நலவாரியம் அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி உடனே செய்யுமாறு நாங்கள் இதை கோரிக்கை அந்த நேரத்தில் தமிழக அரசுக்கு நாங்கள் வச்சுக்கிறோம்.
இன்னைக்கு தேவையான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, சிலம்பக்கலை உடல் கூர்மையையும் உடல் வலுவையும் உருவாக்கக்கூடியது. இன்னைக்கு மிகப்பெரிய அவேர்னஸ் மக்களிடையே இதை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நெகிழி இல்லா ஒரு சமுதாயத்தை உருவாக்கணுங்கிறதுக்கு சமூக சிந்தனையோட இந்த விஷயத்தை ஏற்படுத்தி இருக்கிறத நினைக்கும் போது ரொம்ப மன நிறைவாக இருக்கு.
பாரம்பரிய கலையை மீட்க வேண்டும், சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற கருத்தில் நாமக்கல் நகரத்தில் இருக்கக்கூடிய பூங்கா சாலையில் நடைபெற்ற இந்த மாபெரும் சிலம்ப கலை நிகழ்ச்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்திருக்கிறது. ஆகாஷ்வாணி டிடி தமிழ் செய்திகளுக்காக நாமக்கல்லிலிருந்து எஸ். கண்ணன்.